இன்றைக்கி என்னுடைய மாமியார் செய்கிற பர்கர் ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்காங்க. வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. வெங்காயமும் தக்காளியும் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறது பர்கரில் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா பேட்டி செய்ய தான். ஃபஸ்ட்டு பேட்டி செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. அதுக்கு கடாய் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பச்சை வாசனை போனதுமே பீன்ஸ், கேரட் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்திருக்கோம், தனியாக வந்து இருக்குது. லாஸ்ட்டாக தான் வந்து நம்ம அதை ஆட் பண்ண போகிறோம். வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் பச்சை வாசனை போனதுமே பீன்ஸும் கேரட்டும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பர்கரில் ஒரு ஹெல்த்தியான போர்ஷன் பார்த்திங்கன்னா பேட்டி தான். ஸோ அதை வந்து நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி எவ்வளோ வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியுதோ அதில் வந்து நம்ம நிறைய வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதை தவிர்த்து பட்டாணி இதெல்லாம் இருந்தால் கூட வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை பன்னீர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பேட்டி எந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கோ ஹெல்த்தியாக இருக்கோ அவ்வளோவா வந்து குழந்தைங்களுக்கு ஃபில்லிங்காக இருக்கும். ஒரு பர்கர் சாப்பிட்டாலே போதும், அவங்களுக்கு தேவையான அந்த ஃபில்டான ஒரு இது வந்து சாட்டிஸ்ஃபை வந்துடும். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் வந்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ண போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெட் சில்லி பவுடர், அடுத்து கொஞ்சமாக காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், இது இது வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மசாலா ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா மசாலா வந்து கருகிடும். அடுத்து தனியா பொடி, சீரக பொடி இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து அவங்க செஞ்சிட்ருக்காங்க, என்னோடய சின்ன வீடியோ எடுத்துகிட்ருக்கா. இதில் ஷேர் ஆகிற கண்டென்ட் வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கும். வீடியோ கொஞ்சம் here and there ஷேக் ஆகலாம். இது வந்து தனியா பொடி. இதில் வந்து ஆம்ச்சூர் பவுடர்லாம் கூட ஆட் பண்ணுவாங்க, நாங்கள் அதெல்லாம் வந்து எதுவுமே ஆட் பண்ணலை. இப்போ மசாலாவை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கு அளவுக்கு மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம சிம்லேயே வச்சு கலரி விட்டுடலாம். மசாலா வந்து கருக்கக்கூடாது. ஸோ கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு மசாலா வந்து வெந்துடும். ஸோ நம்ம வந்து கொஞ்சமாக வந்து இதோட தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். இப்போ இது வந்து பைண்ட் பண்ணி வர்றதுக்கு நம்ம மேக்ஸிமம் ஆட் பண்ணுறதே பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ தான். பொட்டேட்டோவும் ஆட் பண்ணும்போது அந்த பேட்டி வந்து நல்லா உங்களுக்கு வந்து பைண்ட் ஆகி வரும். மசாலா வேகட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும், பச்சை வாசனை போகணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பிகினிங்கில் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம், மறந்துட்டனால வந்து நாங்கள் லாஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணியிருக்கோம்.
இப்போ வந்து மூடி வச்சிடலாம். இப்போ பேட்டிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்காங்க. தண்ணி கொஞ்சமாக ஊற்றி இது க கட்டி இல்லாமல் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா தான் வந்து உங்களுக்கு பேட்டி செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக பச்சரிசி மாவு, ஒரு சிட்டிக்கு அளவுக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இந்த மாவை வந்து நல்லா தண்ணியாக வந்து கரைச்சி வச்சுக்கணும். பாருங்கள், கை வச்சு கட் கரைச்சாலும் சரி, இல்லை எக் பீட்டர் வச்சு கரைச்சாலும் சரி, கட்டி இல்லாமல் வந்து நீங்கள் கரைச்சி வச்சா தான் வந்து உங்களுக்கு பேட்டி செய்ய ஈஸியாக இருக்கும். இந்த பதத்துக்கு வந்து கரைச்சி நல்லா இதை ஒரு ஓரமாக வச்சுருங்க. பார்த்திங்களா, நல்லா வந்து கரைஞ்சிருக்கு, கட்டியே இல்லாமல். இந்த பதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாவு வந்து இருக்கணும். இப்போ பொட்டேட்டோ வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு ஒரு பக்கம் வச்சுருக்காங்க. இது வந்து பிரெட் கிரம்ஸ். பொட்டேட்டோ உதிரி உதிர்த்து நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள் மசாலாவில் ஆட் பண்ணிக்கலாம். பொட்டேட்டோ வேகணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா ஆல்ரெடி வேக வச்ச பொட்டேட்டோ எனவே அதை லாஸ்ட்டாக ஆட் பண்ணால் போதும். மசாலா வந்து காய்கறி வந்து பச்சை வாசனை போனால் நம்ம வந்து பொட்டேட்டோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா நமக்கு வந்து பேட்டி வந்து ரெடி ஆகிடும். நல்லா வந்து பொட்டேட்டோவை ஸ்மாஷ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். பொட்டேட்டோவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கட நல்லா ஆறுனதுமே பேட்டியை வந்து இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். உருண்டை மாதிரி பண்ணி சும்மா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு அப்படியே பேட்டி வந்து வந்துடும். இந்த மாதிரி பண்ணி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மொத்தமாக கடாயில் எண்ணெய் ஊற்றி பேட்டியை வந்து பொரித்து எடுத்துடலாம். இப்போ பேட்டி ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த மாவோடு வந்து டிப் பண்ணி எடுத்து பிரெட் கிராம்ஸோடு வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம பேனில் இருக்க காஞ்சிட்ருக்க சூடாக இருக்க எண்ணெயில் வந்து போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இது வந்து அதிகமான எண்ணெயில் வந்து டீப் ஃப்ரை பண்ண தேவையில்லை, நீங்கள் ஷலோ ஃப்ரையே பண்ணலாம். நார்மலான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருந்து அவ்வளவுதான். இப்போ பேட்டியை வந்து நம்ம அடுப்பில் இருக்க எண்ணெயில் போட்டுடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வேக திருப்பி போட்டு எடுத்தால் போதும். ஆல்ரெடி வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்தது தான். உங்களுக்கு ஜஸ்ட் அந்த கிறிஸ்பினஸ்க்காக தான் திரும்பி வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் செஞ்ச டொமேட்டோ சாஸும் மைனஸும் எடுத்துருக்காங்க. மைனஸ் வந்து வீட்டில் செஞ்சதில்லை, கடையில் வாங்கினது தான்.
அஞ்சு பேட்டி வந்திருக்கு. அந்த அஞ்சு பேட்டிக்கு தேவையான அளவுக்கு நம்ம சாஸ் வந்து இப்போ ரெடி பண்ணிக்க போகிறோம். இந்த டொமேட்டோ சாஸ் மட்டும் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து லாஸ்ட் வீக் செஞ்சுருந்தாங்க. இதுக்கெல்லாம் வந்து என் பொண்ணு கமெண்ட் கொடுத்துட்ருக்கா. நான் அது எல்லாமே வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ இது நல்லா ரெண்டுத்தையும் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து சாஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். சமையலில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் நம்ம எல்லாமே செய்ய முடியும். இன்ட்ரெஸ்ட் இல்லை இருக்கணும், டைமும் இருக்கணும். ரெண்டுமே இல்லைன்னா நம்ம ஆசைப்பட்டோம் செய்ய முடியாது. அந்த சுச்சுவேஷனில் தான் நான் வந்து இருக்கேன்னு சொல்லலாம். சாப்பிட்ணுன்னு ஆசை இருக்கும், ஆனால் செய்ய டயர்டாக இருக்கும். ஒர்க் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வரவே லேட் ஆகும். ஸோ அந்த டைமுக்கு நம்மளால் என்ன செஞ்சு தர முடியுமோ அதுதான் நான் மேக்ஸிமம் செஞ்சு தருவேன். மேக்ஸிமம் ஹெல்த்தியாக செஞ்சு தரணும்னு நினச்சி ஹெல்த்தியாக என்னால் முடிஞ்சது செஞ்சு தருவேன். இப்போ மயனேஸையும் டொமேட்டோ சாஸையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம அடுப்பில் வேகிற பேட்டியை வந்து திருப்பி திருப்பி ரெண்டு பக்கமும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பர்கரை விட இந்த பேட்டியை ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. திரும்பியும் வந்து மயனஸ் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா அஞ்சுக்கு வந்து பத்தாதுனவே திரும்பியும் வந்து மைனஸ் வந்து ஆட் பண்ணுறாங்க. நம்ம எப்போ ஆட் பண்ணாலுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். இல்லைனா வந்து உங்களுக்கு here and there taste வந்து வேறு மாதிரி இருக்கும். ஒன் ஒழுங்காக மிக்ஸ் ஆகலைன்னா லம்ஸும் ஃபார்ம் ஆகிடும், கட்டி கட்டியாக இருக்கும். அதனால தான் நம்ம திரும்பி திரும்பி வந்து மிக்ஸ் பண்ணுறது. இப்போ வந்து நம்ம பேட்டி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து பர்கரோட ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. பர்கர் பன் எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து இதில் பட்டர் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க பேனில். இப்போ பர்கர் பண்ணை வந்து வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா ஹீட் பண்ணி எடுக்கணும். இதை பண்ணிகிட்டே இருக்கும்போது பாதியிலேயே வீடியோ விட்டுட்டு வந்தாச்சு. ஏன்னா வந்து அடுத்து இங்கே படிக்க ஆரம்பிக்கணும், நெக்ஸ்ட் வீக் அசஸ்மெண்ட் ஸ்டார்ட் ஆகுதுன்றனால அவங்க வந்து வந்துட்டாங்க. அதனால் இதோட ப்ரெசன்டேஷன் வீடியோ எடுக்கலை. நாங்கள் ஷார்ட்ஸில் வந்து சாப்பிடும் போது எடுத்து போட்டது தான். இப்போ வந்து சீஸ் போட்டிருக்காங்க. இந்த சீஸும் பார்த்திங்கன்னா ஹோம்மேட் சீஸாக வீட்டில் தான் செஞ்சுருந்தாங்க. அவ்வளவுதான், பர்கர் வந்து ரெடி ஆகிடுச்சி. மேலே ரெண்டு பன்னு, நடுவில் பேட்டி, உங்களுக்கு சீஸ் இது எல்லாமே பார்த்தாலே தெரியுதுல. என்னோடய மாமியார் செஞ்ச பர்கர் ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். பர்கர், கேபேஜ், பேட்டி, ஆனியன், டொமேட்டோன்னு ப்ரெசன்டேஷனோட வந்து பர்கர் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிட்டு நாங்கள் என்ஜாய் பண்ணோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you bye my next video.